கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். பிரியமானவர்களே, நாம் விதைக்கும்போது தேவனுடைய கிருபையினாலே அறுவடை செய்கிறோம். நமக்கு புசிக்கிறதுக்கு ஆகாரம் கிடைக்கிறது. ஒரு வருஷம் முழுவதும் தேவையான ஆகாரத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறார். இது மாத்திரமல்ல, அடுத்த வருஷம் விதைப்பதற்கு தேவையான விதையையும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அடுத்த வருஷம் விதைச்சாதான் அதுக்கு அடுத்த வருஷம் புசிக்க ஆகாரம் கிடைக்கும். கொடுக்கிறவர்களுக்காக நாம் ஜெபிக்கணும், நாமும் உற்சாகமாய் கொடுக்கணும். கொடுக்கிறவர்களுக்கு நிச்சயமாக தேவன் புசிக்க ஆகாரத்தை கொடுக்கிறார். ஒரு நன்மையும் கொடுக்கிறவர்களுக்கு குறைவுபடாது. தேவன் அவர்களுடைய விளைச்சலை கண்டிப்பாக வர்த்திக்க பண்ணுவார். என்று சொன்னால் விதைக்கிறவனுக்கு விதைய கர்த்தர் தான் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, அதை பெருக பண்ண வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். விதை பெருக, தானியம் பெருக பெருக அதிகமாக விதைக்க முடியும். தான தர்மம் செய்கிறவர்களுக்கு தேவன் அதிகமான ஆசீர்வாதங்களை கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறார். உங்களுடைய நீதியின் விளைச்சலை தேவன் பெருக பண்ணுகிறார். எல்லா விதத்திலும் நீங்கள் சம்பூர்ணம் உள்ளவர்களாய் இருப்பீர்கள். உங்களுடைய உதாரண உதாரத்துவமான குணம் மிகுதியாயிருக்கும். நீங்கள் திருச்சபைக்கும் ஊழியருக்கும் மற்ற ஊழியங்களுக்கும் விதைக்கும் பொழுது அந்த விதை கர்த்தருடைய பண்டகசாலையிலே வரவு வைக்கப்படும். ஏழை எளிய மக்களுக்கென்று நீங்கள் கொடுக்கும் பொழுது அது உங்களுடைய நன்மை தீமை அறியக்கூடிய அந்த புஸ்தகத்திலே உங்களுடைய செயல்கள் எழுதப்படும். நீங்கள் அதிகமாக விதைக்க விதைக்க அநேகர் உங்கள் நிமித்தம் துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுப்பார்கள். இதன் நிமித்தம் தேவ கிருபை பெருகும். ஆமென்.